ஹெல்த்தியான தேங்குழல் முறுக்கு எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். பதப்படுத்தின அரிசி மாவு ரெண்டு டம்ளர், கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து, ஒரு நெல்லிக்காய், பெருங்காயம், உளுந்து ஊற வச்சுருக்கோம். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு, எள்ளு, ஜீரகம். வாங்க இது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். நெல்லிக்காய் கருவேப்பிலை ரெண்டுத்தையும் நல்லா அலம்பி நைஸாக தண்ணி விட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்து நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பதப்படுத்தின அரிசி மாவு ரெண்டு டம்ளர், உளுந்து ஊற வச்சு வேக வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அது தேவையான அளவு உப்பு, எள்ளு, ஜீரகம், பெருங்காய தண்ணி, நெல்லிக்காய், கருவேப்பிலை அரைச்சி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெய் போட்டால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தளர இருந்தால் தான் முறுக்கு உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். தேன் குழல் அச்சு இதே மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. எண்ணெய் வச்சுருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் மாவு இதில் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் புழிஞ்சிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நெல்லிக்காய் கருவேப்பிலை ரெண்டும் அரைச்சி போட்டு தேன்குழல் முறுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.